காலையிலே இந்த மாதிரி பறவை சவுண்டு கேட்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேட் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி வத்தலுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரிசி மாவும் அரைச்சிட்டு வந்து அதில் வந்து எள், வெள்ளை எள், அதுக்கப்புறமா ஜீரகம், தேவையான உப்பு, பச்சை மிளகா வந்து அரைச்சி ஊற்றிருந்தாங்க. தண்ணி பதம் வரை கலந்து வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ஜவ்வரிசியை வந்து சுட தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிட்டு இருந்தாங்க. அந்த நல்லா வேகின பிறகு கலந்து வச்ச அரிசி மாவை வந்து அதில் ஊற்றி ஒரு பதம் வந்த பிறகு ஆஃப் பண்ணிட்டாங்க. அரௌண்ட் ஒரு நைன் ஓ கிளாக் வந்து அக்கா பையன் ஸ்கூலுக்கு போயிருந்தோம். எதுக்காகனா Uniform வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்த பிறகு வரும்போது பீஸாவும் வாங்கிட்டு வந்தோம். பசங்க வந்து அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.